ஓம் ஓம் என்று கோவில் மணி அடிக்க ஒரு சிலிர்ப்புடன் எழுந்தார் ரத்தினம். காப்பியின் நறுமணம் சமையல் அறையில் இருந்து மெதுவாக தவழ்ந்து வந்து அவர் நாசியைச் செல்லமாக சீண்டியது. மங்களம் எது செய்தாலும் வாசனை கும்மென்று வீடு முழுவதும் ஆக்கிரமிக்கும். பாவம், அவளுக்கு என்ன செய்திருக்கிறேன் நான் என்று எண்ணிக்கொண்டே கிணற்றடிக்கு போனார். 10 நிமிடங்களில் தயாராகி மங்களத்தின் முகத்தை அன்போடு பார்த்தபடி காப்பியை ரசித்து குடித்தார். நீ குடிச்சியாமா என்று கேட்க ம் என்று ஒரு சிரிப்பும் சின்ன தலை அசைப்பும். முருகா, இவளுக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டும் என்று நினைத்தபடி நாதஸ்வரத்தை எடுத்துக்கொண்டு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு நடந்தார் ரத்தினம். தினமும் இறைவனுக்காக வாசிப்பதுதான். ஆனால் இன்று ஒரு தீர்மானத்தோடு இருந்தார் ரத்தினம். முருகனிடம் மன்றாடி கேட்டு விடுவதுதான் ஒரே வழி. எதிர்காலத்தை எப்படி சமாளிப்பது? நான் போய்விட்டால் கொஞ்சமாவது பணம் வேண்டாமா மங்களத்திற்கு? என்ன செய்வாள் அவள்? பாவம், பிள்ளை குட்டி என்று ஒன்றுமே கிடையாது. வேலு அவரிடம் நாதஸ்வரம் கற்றுக்கொண்ட பொழுது அவனையே மன நினைத்து அன்பு பாராட்டினாள் மங்களம். காலம் மாறிவிட்டது. வெறும் மரபு இசை மட்டும் போதாது என்று நினைத்து வேலு சினிமா இசைக்கு போய்விட்டான். ரத்தினத்திற்கு அதில் கொஞ்சம் வருத்தம், ஏன் கோபமும் கூடதான். வேலுவும் தான் என்ன செய்வான், வயிறு என்று ஒன்று இருக்கிறதே, எப்போதாவது வந்து தலை காட்டுவதோடு சரி. கொடிமரத்தை வணங்கியபடியே கோவிலுக்குள் சென்றார் ரத்தினம். வாங்கோ என்று அன்புடன் அழைத்தபடி முருகப்பெருமானுக்கு அபிஷேகமும் அலங்காரமும் செய்ய தயாரானார் கோவில் பூசாரி. கைத்தல நீரைகனி என்று பிள்ளையார் மீதான திருப்புகழை கம்பீர நாட்டை ராகத்தில் விறுவிறுப்பாக வாசித்துவிட்டு ரத்தினம் ஒரு கணம் முருகப்பெருமானின் திருவுருவத்தை மனதிற்குள் தியானித்தார். பிறகு அன்பும் கோபமும் கலைந்த நிலையில், முருகா, இன்னைக்கு உனக்கு பிடிச்ச சண்முகப்பிரியா ராகம் வாசிக்கப் போறேன், எனக்கு ஒரு வழி விடணும், ஆமா சொல்லிப்புட்டேன் என்று வேண்டுகோள் வைத்தபடி வாசிக்கத் தொடங்கினார். கீழே ஸ்வரங்களிலிருந்து மெதுவாக ஆழமான சஞ்சரங்கள் செய்து தன்னை மறந்து ரத்தினம் வாசித்த பொழுது கோவில் முழுவதும் தெய்வீக நாதம் நிரம்பியது. அடுக்கடுக்காக புது புது பிரயோகங்கள் என்று ராகம் சூடுபிடித்தது. உன்னை விட்டால் எனக்கு வழியில்லை, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த நாதஸ்வரம்தான், இந்த சண்முகப்பிரியா முழுக்க முழுக்க உனக்கு தாண்டா முருகா என்று மனம் உருகியபடியே ரத்தினம் என்றும் இல்லாத அளவிற்கு அபாரமாக வாசிக்கலானார். காலம் சூழல் எல்லாம் கடந்து பக்தி ரசம் சொட்ட சொட்ட சண்முகப்பிரியா ராகத்தை ரத்தினம் தொடர்ந்து வாசித்து கொண்டே இருந்தார்.
எத்தனை நேரம் வாசித்தார் என்று தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் ஜம் என்ற மேல் பஞ்சமம் தொட்டு சில அழகான பிடிகள் எல்லாம் பிடித்து திருமணப்பந்தல் அலங்காரம் போல வேலைப்பாடுகள் எல்லாம் செய்து வாசிப்பை நிறைவு செய்த போது ஏதோ பெரிய பாரம் குறைந்தது போல இருந்தது. மெதுவாக கண்ணை திறந்தார் ரத்தினம். சற்றே துணுக்குற்றார். காரணம், எதிரில் ஒரு சிறிய கூட்டம். கூட்டத்தின் நடுவே ஒருவர் வெள்ளை வெள்ளேரென்று ஜிப்பாவும் வேட்டியுமாக இருந்தார். பளிச்சென்று நெற்றியில் குங்குமம், அசாதாரணமான மினுமினுப்புடன் கண்கள், உதடுகளில் மெல்லிய சிரிப்பு. இவரை எங்கேயோ பார்த்திருக்கின்றோமே, தொலைக்காட்சியிலா அல்லது பேப்பரிலா? ரத்தினத்திற்கு சற்று குழப்பமாக இருந்தது. ரத்தினத்தை பார்த்து அவர் சாந்தமாக பேச ஆரம்பித்தார். ஐயா வணக்கம், பெரியவங்க ஆசிர்வதிக்கணும். என்னை ஒரு தெய்வகமான சண்முகப்பிரியா. அடடா, கேட்க கொடுத்து வச்சிருக்கணும். முருகப்பெருமான பாருங்க, ஆனந்தமாக சிரிக்கிறார் பாருங்க. பேசிக்கொண்டே அவர் சேகையை காட்ட தேங்காய், வெற்றிலை பாக்கு, பழம், பூ இவற்றுடன் கட்டுக்கட்டாக பச்சை நோட்டுகள் உள்ள ஒரு பெரிய தாம்பூலம் ரத்தினத்தின் கையில் திணிக்கப்பட்டது. அந்த குங்கும முகத்துக்காரர் சிரித்தபடி வணங்க முற்பட்டார். திடீரென அலைபேசி கேமராக்கள் எங்கிருந்தும் முளைத்து மின்னல் கீற்றுகளாய் ஒளி நிறைய ரத்தினத்திற்கு ஒன்றுமே புரியவில்லை. அடடா, என்ன இது? வேலு எங்கிருந்து வந்தான்? அவர் வியப்புடன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது வேலு பயபக்தியுடன் அவருக்கு ஒரு வணக்கம் செலுத்தி பெரிய பையில் தாம்பலத்திலிருந்து எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி கைகளில் கொடுத்தான். குங்குமப்பொட்டுக்காரர், வேளா, இந்த வெள்ளி தாம்பலத்தையும் பைக்குள்ள போட்டிருப்பா என்று சொன்னார். இசை மேதை இளையராஜா வாழ்க என்ற கோஷம் எழுந்தது. கூடவே நாதஸ்வர மேதை ரத்தினம் வாழ்க என்ற கோஷமும் எழுந்தது. சற்றென்று பொறி தட்டியது ரத்தினத்திற்கு. ஓ, இவர்தானா அது? ஒருமுறை வேலு அந்த பாடலை அலைபேசியில் காட்டி கேட்க செய்திருக்கிறேன். ஜெகதாரணி நீ பரிபூரணி நீ என்ற வரி அவர் காதிலும் நெஞ்சிலும் சன்னமாக ஒலித்து தொடங்கியது. ஆரம்பம் எப்படி வரும்? யோசித்து யோசித்து பார்த்தார் ரத்தினம். பாடல் வரி ஞாபகம் வரவில்லை. ஆனால் ஸ்வரங்கள் அப்படியே நெஞ்சில் ச நீ சா. எவ்வளவு அழகாக உருக்கமாக, ஆனால் அதே நேரத்தில் எளிமையாக எல்லோரும் ரசிக்கும்படியும் ஏன் பாடும்படியும் கூட இந்த இளையராஜா இசையமைத்திருக்கிறார். அருமையான கல்யாணி ராக பாடல். அடடா, அவரா இது என்று மீண்டும் ரத்தினம் வியப்பும் மரியாதையும் சேர்ந்து கலந்தபடி அந்த குங்கும பொட்டுக்காரை பார்த்து கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் அவர் என்ன பேசுகிறார் என்பதை கூட அவரால் கவனிக்க முடியவில்லை. மனது முழுவதும் அந்த கல்யாணி ராக பாடலை ஒலித்துக் கொண்டிருந்தது. அந்த பாடலின் ஆரம்ப வரி என்ன? மீண்டும் ஸ்வரங்கள் மட்டும் அப்படியே நெஞ்சில் சா நீ சா. மெதுவாக அவர் கை கூப்பினார்.
அப்போ மீதியெல்லாம் வேலு தம்பியே உங்ககிட்ட சொல்வாரு. நான் உத்தரவு வாங்கிக்கிறேன் ஐயா என்று குங்கும புட்டுக்காரர். அதான் அந்த இசை மேதை இதயராஜா கிளம்ப ஒரு கூட்டமே அவர் பின் சென்றது. மீண்டும் அமைதி திரும்ப ரத்தினம் வேலுவை பார்த்தார். அது ஒன்றும் இல்லை ஐயா, உங்களை பற்றி என் இசை மேதை இதயராஜா கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். அவர்கிட்ட தான் நான் வேலை செய்கிறேன். இப்போ என்ன நினைச்சாரோ தெரியல, இன்னைக்கு அவர் உங்களை பார்க்கணும் என்று வந்தார். நீங்கள் கோவிலை வாசிச்சுட்டு இருக்கீங்கன்னு என்று வீட்டில் சொன்னவுடன் இன்னும் சந்தோஷமாக உங்களை பார்க்க இங்கே வந்தார். இவ்வளவு நேரம் உங்கள் வாசிப்பை கேட்டு மெய்மறந்து அப்படியே சிலை போல நின்னுட்டாரு. பிறகு என்ன நினைச்சாருன்னே தெரியல, கூடவே வந்த தயாரிப்பாளர், இயக்குனர் இவங்க கிட்ட சொல்லி உடனே உங்களுக்கு மரியாதை பண்ணி இந்த 1,00,000 ரூபாயும் முன்பணமாக கொடுத்துருக்கிறாரு. ஆறுபடை வீடு அழகன் அப்படின்னு பக்தி படம் எடுக்க போறாங்க. அதுல முழுவதும் பின்னணி இசைக்காக உங்க சண்முகப்பிரியா ராகம் திருப்புகழ் பாடல்கள் சிறிது, அப்புறம் மதுரை சோமு ஐயா பாடுவாரே என்ன கவி பாடினாலும் அந்த பாட்டு, பிறகு சுந்தரம்பாள் அம்மா பாட்டுக்கள், தனித்திறந்து வாழும் மெய் தவமணியே பழனியப்பா, இதையெல்லாம் உங்களை வாசித்து தர சொல்ல விண்ணப்பம் வச்சிருக்கிறாரு. ரெக்கார்டிங் எல்லாம் உங்க வசதிப்படி இந்த 2 மாதத்தில் தேதி வாங்கிட்டு சென்னையில வச்சுக்க சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கும் வீட்டு அம்மாவுக்கும் சாப்பாடு, தங்கும் வசதி எல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க. வேலு சொல்லிக்கொண்டே போக ரத்தினம் கண்ணீர் மல்க சர்வ அலங்காரத்துடன் ஜொலித்து கொண்டிருந்த முருகப்பெருமானை பார்த்து கொண்டிருந்தார். கந்தா, கடம்பா, முருகா என்று வாய் முணுக்க முணுக்க கொண்டே இருந்து அவனோ இவரது கண்ணீரை பார்த்தபடி குறும்பாகச் சிரித்து கொண்டிருந்தான்.